வணக்கம், நான் உங்கள்கடல்பறவை. இன்றைக்கி நம்ம எங்கே என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு பார்த்தா கடற்கரைக்கு தான் வந்தேன். ஆனால் கடற்கரைக்கு வந்து ரொம்ப ஏமாற்றமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடல் வந்து ரொம்ப சொரப்பாக இருக்குன்ட்டு சொல்லி யாருமே வந்து சரியாக யாருமே வலை தள்ளலை. ஒரு 2-3 பேர் மட்டும்தான் போயிருக்காங்க கடலுக்கு. இன்னும் வந்து அவங்க கரைக்கு திரும்பலை. திரும்பும்போது வந்து உங்களுக்கு என்ன மீன் வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். அதே போல் எனக்கு என்ன மீன் அது வந்திருக்குன்னு நான் எனக்கும் ஆர்வமாக இருக்கேன். வாங்க இப்போ பார்க்கலாம். அவங்க வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், போட்டு ஃபுல்லாகவே எல்லாமே வந்து இன்னும் கடல் தொழிலுக்கே யாருமே போகல. எல்லாமே வந்து கரையில் தான் நிற்கிது. ஆனால் 2-3 பேர் தான் வந்து கடலுக்கு போயிருக்காங்க. ஒரு 2 பேர், ஒரு 10 போட்டு அப்படி அந்த கணக்கில் தான் கடலுக்கு போயிருக்காங்க. பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கடல் எவ்வளோ கடல் சொரப்பாக இருக்குன்னு சொல்லி கடல் வந்து ரொம்ப கொந்தளிப்பாக இருக்குன்ட்டு யாருமே சரியாக வலை தள்ளலை. கடல் அலைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டாக கரைக்கு வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு போட்டு வந்துட்டுருக்குது. ரொம்ப தூரத்தில் இருக்கனால உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டலாம். ஆனால் அது ரொம்ப தெளிவாக தெரியல. அதனால் உங்களுக்கு வந்து கிட்ட வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 போட்டு வருது. ஒரு போட்டு இல்லை, 2 போட்டு வந்துட்டுருக்கு. 2 போட்டையும் நான் இப்போ உங்களுக்கு அவங்க கரைக்கு வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். சரி, அவங்க அந்த பக்கமாக போகிறாங்க. இது மூணாவது போட்டு. இது மூணாவது போட்லேயே என்ன மீன் வந்திருக்குன்னு நான் பார்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், என் பின்னாடி ஒரு போட்டு தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு போட்டு வருது கரைக்கு. அந்த கரையில் என்ன போட்டு என்ன மீன் மாட்டியிருக்குன்னு நான் பார்க்கணும். வாங்க, கிட்ட போய் போனால் தான் தெரியும். அது கரைக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. கிட்ட கரைக்கு வரும்போது பக்கத்தில் இருந்தால் தான் அது தெரியும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், என்ன மீன் வந்திருக்குன்னு நான் பார்க்கணும்.